14 அலகுகள் பக்க அளவுள்ள ஒரு சதுரத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படக்கூடிய மிகப்பெரிய வட்டத்தினுடைய பரப்பு எவ்வளவு தோராயமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மக்கிட்ட ஒரு ஸ்கொயர் இருக்குது, சதுரம், ஸோ அதனுடைய பக்க அளவுகள் 14 14 14ன்னு இருக்குது. சரியா? இதிலிருந்து ஒரு வட்டத்தை நம்ம வெட்டி எடுக்க போகிறோம். சரியா? மிகப்பெரிய வட்டம் அப்படிங்கும்போது ஸோ இது வந்து அதனுடைய விட்டமாக இருக்குமா? வட்டத்தினுடைய விட்டம் இந்த கடைசியில் இந்த கடைசி வரைக்கும். அப்போ அதனுடைய மைய புள்ளி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆரம் விட்டத்தினுடைய பாதி, அதாவது நமக்கு விட்டம் தான் சதுரத்தினுடைய பக்கம், சதுரத்தினுடைய பக்கம் ஈக்குவலாக இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ ஆரம் என்னவாக இருக்கும்? 7ஆக இருக்கும், 7 யூனிட்டாக இருக்கும். ஏன்னா விட்டம் தான் 14. சரிங்களா? பக்கம் 14, விட்டம் 14. இப்போ ஆரம் ரேடியஸ் வேணும் அப்படின்னா அது 7ஆக இருக்கும். இப்போ வட்டத்தினுடைய பரப்பளவுக்கான ஃபார்முலா என்னது? Pi r square. இந்த பை ஆர் ஸ்கொயரில் சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா 22 divided by 7 into 7 into 7 அப்படின்னு பண்ணுவோம். கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா 7க்கு 7, 22 இன்ட்டு 7 எவ்வளவு? 154, 154 சதுர அலகுகளாக இருக்கும். சரியா? ஸோ இதுதான் வட்டத்தினுடைய பரப்பளவு. இதுபோல் இன்னும் நிறைய கேள்விகள் சேனலில் போட்டிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.